ஸ்கூல்லேருந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி ஸ்நாக்ஸ்க்கு கொஞ்சம் pasta செய்யலாமா? வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுவும் நம்ம ஸ்டைலில். ஃபஸ்ட்டு நம்ம pasta வை சுடு தண்ணியில் சுடு தண்ணி வச்சுட்டு உள்ளே போடணுமா, இல்லைன்னா உள்ளே போட்டு சுடு தண்ணி வைக்கணுமான்னு தெரியலையே. சரி, நம்ம ஸ்டைலில் பண்ணுவோம். சுடு தண்ணியை ஃபஸ்ட்டு கொதிக்க விட்டுட்டு, இல்லையோ pasta போட்டு தான் கொதிக்க வைப்பாங்களோ என்னடா இவ்வளோ கன்ஃபியூஷனாக இருக்குது. சரி, சுடு தண்ணியை வச்சு விட்டுட்டு அதுக்குள்ளே கொட்டுவோம். யார் கேட்பா, நம்ம தானே சாப்பிட போகிறோம். இதுக்குத்தான் முன்ன பின்ன சமைச்சு பழகணுங்கிறது. சுடு தண்ணியை வைப்போம் ஃபஸ்ட்டு. வச்சாச்சு. இந்த கேப்பில் வந்து நம்ம அதுக்கு தேவையான தக்காளி வெங்காயம் ரெடி பண்ணலாமா? ம் ரெடி பண்ணலாம். இந்த மேடம் எப்பயும் இடுப்பில் தான் இருப்பாங்க. ஸ்டாண்டு நமக்கு. ஆமாம், உங்கள் வீட்டில் இப்படி ஏதாவது ஒன்று இருந்ததுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தக்காளி வெங்காயம் வெட்டலாமா? வெங்காயம் தக்காளி ரெடி பண்ணிடலாமா? எங்கள் வீட்டு கிச்சன் சின்னது தான்ப்பா, அதனால நாங்கள் கீழே உட்காந்து தான் காய்கறி எல்லாம் வெட்டுவோம். நமக்கும் பெரிய கிச்சன் வச்சு வீட்டுக்கு போகணுன்னு ஆசை தான். ஆனால் என்ன பண்ணுறது, வாடகை செட் ஆகாது. ஆமாம், பார்ப்போம், நமக்கும் சொந்த வீடு கட்டும்போது பெரிய கிச்சனாக வச்சிடலாம். நம்ம ஸ்டைலில் ரெடி பண்ண தக்காளி அது ஒன்றும் பெரிய இதெல்லாம் இல்லை. தக்காளி கூட்டு வைப்போம்ல, அந்த மாதிரி தான் தக்காளி வெங்காயம் வெட்டி வதக்கி pasta வும் உள்ளே போட்டு கிண்டி ரெண்டு முட்டையை உடச்சி ஊற்றினோம்னா ரெடி ஆயிடும் நம்ம ஸ்டைலில். சரியா? இன்றைக்கி மதிய லஞ்சு தான். வாங்க வாங்க, ஒரு ஆள் வருது ஃப்ரேமுக்குள்ளே தக்காளி பழத்தை எடுக்கிறதுக்கு. கண் எரியுது வெங்காயம் வெட்டி. ஏய் no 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 no, கிட்ட வராத. இரு இரு, அம்மா அந்த தக்காளி வெங்காயம் மட்டும் வெட்டிட்டு தங்கத்தை தூக்குறேன். அம்மே நோ, நீ இரு, அம்மா தூக்குறேன் இரு. எடுக்கக்கூடாது. சுடு தண்ணி கொதிக்குது.
ம் வெங்காயம் வெட்டியாச்சா? பாப்பா அழுகுறதுக்குள்ளே தக்காளியும் வெட்டணும். ஒரு வேலை செய்ய முடியாது இந்த பிள்ளைய வச்சுட்டு. பார்க்குறத பாருங்க, எதுவுமே தெரியாத பாவி பிள்ளை மாதிரியே பார்க்கும். ஆ கண் எரியுதே. போதுமா? ரெண்டு தக்காளி ரெண்டு வெங்காயம் போதும் போதும். நோ நோ திங்கக்கூடாது. உச்ச விட்டியா? இந்த பாட்டு தான். வெட்டியாச்சு. மிளகா இருந்தால் போட்டால் நல்லா இருக்கும். ஆனால் என்னன்றது மிளகா இல்லையே. மிளகா எல்லாம் பழுத்து போச்சு. மிளகா இல்லை, என்ன பண்ணலாம்? ரெண்டே ரெண்டு தான் தேறு மாட்டிருக்கு. ம் சரி என்ன ஓகே போச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வச்ச சுடு தண்ணி நல்லா கொதிக்குது. இந்த நேரம் நம்ம pasta உள்ள கொட்டிடலாம். கொஞ்சமாக போட்டாச்சு. ஆ இப்போ பார்த்தீங்கன்னா என்ன சாப்பிட்ற? இது அது என்னது, pasta க்கு உப்பு போட்டாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிடலாம். அப்போதான் வந்து ஒட்டாம வரும் பிரிஞ்சு அப்படின்னு சொல்லுவாங்க. எண்ணெய் ஊற்றிடுவோம் மட்டும். என்னத்தை தின்ன நீ? ஆ pasta நல்லா வேகட்டும், அதுக்கப்புறம் பார்க்கலாம். நம்ம வந்து அதுக்குள்ளே இன்னொரு பாத்திரத்தில் எண்ணெய் வச்சு நம்ம தக்காளி வெங்காயம்லாம் வதக்கி விட்டோம்னா அப்புறம் pasta ரெடி ஆனதுக்கப்புறம் அதையும் இதில் போட்டு ரெடி பண்ணிடலாம். எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு, ரொம்ப பசிக்குது. பார்த்தீங்கன்னா வெங்காயம் போட்டாச்சு. ம் யார் வீட்டிலலாம் இப்படி இடுப்புலையே ஒன்று இருக்கும் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் வீட்டில் ஒன்று இருக்கு, என்னதான் பண்ணாலும் இறங்காது. அம்மே அங்கே பாரு, நீ சொல்லு, நான் இறங்க மாட்டேன்னு சொல்லு. அம்மா இடுப்புலேயே தான் இருப்பேன் அப்படின்னு சொல்லு. வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டால் வதங்கிடும். ஐ நோ, அது வரைக்கும் எங்க கிச்சன் பார்க்குறீங்களா? ம் இதுதான் இந்த ஒரே ஒரு செல்ஃப் தான். மேலே கொஞ்சம் பாத்திரம், நடுவில் வந்து மசாலா பொருள் அந்த மாதிரி, கீழே கொஞ்சம் பாத்திரம் வச்சுக்குவேன், அவ்வளவுதான். இவ்வளோதான் கிச்சன் இந்த சரௌண்டிங்கில். இதோ அடுப்பு, அவ்வளவுதான். இந்த பக்கம் அப்படியே வந்தோம்னா மிக்சி வைக்கிறதுக்கு ஒரு போர்டு இருக்கா, கரண்ட் போர்டு, அதில் மிக்சி, அவ்வளவுதான். இதில் ஒரு ட்ரம்மு. இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா பாத்திரம் கழுவுறதுக்கு சிங்க்கு. இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னா கண்ணாடி வச்சிருக்கிறேன், முகம் பார்க்குற கண்ணாடி. இந்த பக்கம் சின்னதாக ஒரு ரேக் மாதிரி வச்சு டெய்லி யூஸ்க்கு போடுவோம்ல ட்ரெஸ்ஸு, அது வச்சுருக்குறோம். அப்புறம் இந்த செல்ஃபில் குழந்தைங்களுக்கு தேவையான மருந்து, மேலே என்னோடய திங்ஸு, அவ்வளவுதான். அப்புறம் இந்த பக்கம் என்னோடய தையல் மிஷின் இருக்கும், அது மேலே கொஞ்சம் துணி கிடக்கும், அவ்வளவுதான். இதுதான் கிச்சன். கிச்சனில் இவ்வளோ பொருள் நாங்கள் வச்சுருக்கோம். அழகா இருக்கா?
ம் pasta இன்னும் கொஞ்சம் வேகணும், நல்லா வேகட்டும். அப்போ தான் மேக்ஸிமம் குழந்தைங்களுக்கு கொடுக்கக்கூடாது தான். என்ன பண்ணுறது, என்னைக்காவது ஒரு நாள் தப்பு இல்லை, அதனால இன்னைக்கு கொடுத்துடலாம். மிளகாய் இல்லையா, முடிஞ்சு போச்சு. அதனால கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்குவோம், தப்பு இல்லை, நம்ம தானே சாப்பிட்றோம். ஒன்று வரா டென் மினிட்ஸா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆகிட்டுருக்கு. ரெடி ஆகட்டும். அவுட்ஃபிட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுவும் நம்ம ஸ்டைலில் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். பாய். ஒரு வழியாக ரெடி பண்ணியாச்சு சாப்பாடு. வாங்க பார்க்கலாம். ரெடி ஆயிடுச்சு pasta. தெரியுதா? ஐ நோ, இதுக்கு தான் குழந்தைங்களெல்லாம் இடுப்பில் வச்சுட்டு சமைக்கக்கூடாது சொன்ன இந்த புருஷமார்களுக்கெல்லாம் எங்கே புரியுது? நீ மட்டும் தான் அதிசயமாக வளர்க்குறியாம்பாங்க. இது என்ன கீழே உட்காருது, இடுப்புலையே தான் உட்காருது. எதையாவது பிடிச்சி இழுத்து விட்டுருது. என்ன பண்ணுறது? இந்த கையை இரும்பில் செஞ்சால் கூட இரும்புக்கே வலி எடுத்துரும். அந்த அளவுக்கு இடுப்பில் உட்காந்துக்கிட்டு போக மாட்டேங்குது. Okay friends, bye.